அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இந்த காணொலியில் யாரை பற்றி பேச போறோம்னா, எப்போதுமே அண்ணன் சீமான் அவர்கள் மீது வன்மத்தை கொட்டக்கூடிய பரத் அவர்கள் இன்னைக்கும் வன்மத்தை கொட்டி வச்சிருக்கிறார்.
என் தொகுதியை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி டெபாசிட் கூட வாங்க மாட்டேன், நான் வாங்க விடவும் மாட்டேன்.
சின்ன கருணாநிதி சீமான் அவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவரை விஜயை பார்த்து நீ எப்படி கிறிஸ்தவன் சொல்லலாம், நீயே ஒரு கிறிஸ்தவன் தான். உன்னை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நான் இருக்கிற தொகுதியில், அதாவது பரத் இருக்கிற தொகுதியில் டெபாசிட்டே வாங்காது நாம் தமிழ் கட்சி, நான் களத்தில் இறங்கி வேலை செய்வேன் அப்படிங்கிறாரு. அவரோட கொள்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, திமுக எதிர்ப்பு இல்லை ஒழிப்புன்னு பேசுவார். இப்போ நாம் தமிழ் கட்சி பக்கம் வந்து நிற்கிறாரு. ஏன்னா நாம் தமிழ் கட்சியை ஒழிக்கணுமா? இப்போ யாருக்காக பரத் வேலை செய்கிறாருன்னே தெரியல.
குரூப்புகளுக்கு பாத்தீங்கன்னா ஒரே உற்சாகம், ஒரே கொண்டாட்டம், ட்ரோல்ஸ், மீம்ஸ். பாத்தியா விபூதி அடித்து விட்டார் எடப்பாடி பழனிசாமிக்கு விபூதி அடித்த விஜய்.
அதுக்கப்புறம் பிரியகுமார் பிரியகுமார் எப்போதுமே நாம் தமிழ் கட்சியை மட்டம் தட்டுற வேலையே பார்த்துட்டு இருக்கிறாரு. இதை பற்றி தான் இந்த காணொலியில் பேச போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். சீமான் அவர்கள் திமுகவிடம் பெட்டி வாங்கிட்டார் அப்படின்னு சொல்லி இந்த தற்குறி கூட்டம், இந்த அதிமுக விட்டு கொடுக்குற கூட்டம் முதல்வரை சந்திச்சுட்டு வந்த பிறகு தான் தவெக தலைவர் விஜய் அவர்களை தாக்கு தாக்குன்னு தாக்குறாருன்னு இந்த பிரியகுமார் ஒரு பக்கம் எல்லாம் குதிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ தவெகவோட பொதுக்குழு கூட்டத்தில்
ஏன் நம்ம தலைவரை எலெக்ஷன் அன்னைக்கு கருப்பு சிவப்பு சைக்கிளோட வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னாரு, உங்களுக்கெல்லாம் வந்து நன்றி உணர்வு இல்ல?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுகக்காக வேலை செய்தவர் எங்கள் தளபதி, அவருக்கு துரோகம் பண்ண எப்படி உங்க மனசு வருது அப்படின்னு கேட்டுருக்காங்க. அதனால வந்து திமுக வேற தவெக வேறன்னு எப்போதும் பார்க்காதீங்க. சில இடத்துல குழப்பம் வரலாம். இல்லையே அதிமுக கூட்டணி போறதா பேசிட்டு இருந்தாங்களே, பாஜகவோட கூட்டணி போறதா பேசிட்டு இருந்தாங்களே அப்படின்னு விஜய் மறுபடியும் மறுபடியும் உறுதி செய்கிறார். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எனக்கு கடவுள் ஸ்டாலின் தான், என் நண்பன் உதயநிதி தான், அவங்க தான் இந்த கட்சியை தொடங்கி கொடுத்துருக்காங்க. ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் தான் இந்த படமே வந்திருக்குது தவெக, அதோட ஹீரோ தான் நான். ஏன் ஆனால் சீமான் அவர்களோட வளர்ச்சியை தாக்கு பிடிக்க முடியல, எப்படியாவது குறைக்கணும் அப்படின்னு விஜய் இறக்கி விட்டுருக்காங்க. இதுதான் ஆரம்பத்திலேருந்தே நம்ம சொன்னோம், விஜய் வந்து திமுகவோட குழந்தை குழந்தைன்னு. ஆனால் இதுக்கெல்லாம் இந்த பிரியகுமார் எந்த கருத்துமே தெரிவிச்ச மாதிரி தெரியல. ஏன்னா இப்போ திமுக ஒழிக்கிறதே விஜய் அவர்கள் தான், தமிழ்நாட்டுக்கு மாற்றம் கொடுக்க போகிறதே விஜய் அவர்கள் தான் அப்படின்னாரு. ஆனால் விஜய் அவர்கள் தான் இப்போ நடக்கிற ஆட்சி, இந்த மக்களுக்கு துரோகம் பண்ணுற ஆட்சியை உட்கார வச்சதுக்கு ஒரு உதவி செஞ்சிருக்கிறார். இப்போ இந்த ஆளை கழுவி ஊற்றணுமா ஊற்றக்கூடாதா பிரியகுமார்? திமுக வந்து எங்களுக்கு எதிரின்னு சொல்கிற, இப்போ அந்த எதிரிக்கே வேலை செஞ்சுட்டு வந்திருக்கிறாரு. இதை பற்றி ஒரு பதிலை சொல்ல மாட்டீங்க. சரி விடு விடுங்க, உங்களுக்கு விஜய் தான் முக்கியம், விஜய் பின்னால் போங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியகுமார் அவர்கள் நாம் தமிழர் கட்சி மீது இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறார். எடப்பாடிக்கு விபூதி அடித்த விஜய்ன்னு சொல்லி ட்விட்டர் பக்கத்தில் தெறிக்க விட்றாங்கப்பா, சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு வேலையா, இதெல்லாம் தேவையா? கூட்டணி விஷயம் அவங்க பார்த்துக்குவாங்க, இதுலன்னா உங்களுக்கு ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. சந்தோஷம் அதுக்கு இல்லை.
கரூரில் நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க பார்த்தீங்களா? அந்த இறந்தவங்க பக்கத்தில் போய் நின்று அவங்களுக்காக போராடாமல், அவங்களுக்காக குரல் கொடுக்காம கூட்டணிக்காக விஜயை தூக்கி பிடிச்சிங்க பார்த்தீங்களா? விஜய் ஓகேவான், புண்ணியவான், இவரெல்லாம் அந்த தவறே செய்யலை, ஆளுங்கட்சி தான் அது பொறுப்பேற்றுக்கணும்னு இப்போ உங்களுக்கு ரிவீட் வச்சார்ல விஜய் அவர்கள். ஏன்னா விஜய் எப்போதுமே துரோகம் செய்யறது, அது நம்பிக்கை துரோகம் செய்யறது சக்கரை பொங்கல் சாப்பிட்ற மாதிரி. அவர் வாழ்நாளில் யாருக்குமே துரோகம் செய்யலை அப்படின்னா தான் அதிசயம். அவர் எப்போதுமே துரோகத்தை மட்டுமே செய்வார். நம்பி இருக்கிற தயாரிப்பாளராகட்டும், இவரை நம்பி கூட இருக்கிற ரசிகர்களாகட்டும், எல்லாத்துக்கும் துரோகம் தான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுகக்காக வேலை செய்தார் விஜய்னு சொல்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தொடங்கப்பட்டது தான் திமுகவா? அது என்ன புது கட்சா? தாய் பாசம் கொண்ட தலைவனை இழந்து தவிக்கும் ஈழ மக்களுக்கு நாம் உறுதுணையாக நிற்கணும். வாய்க்கிலேயே இப்போ பேச தெரியுது, அப்புறம் என்ன புடுங்கிறதுக்காக திமுக ஓட்டு போட்ட இந்த கேள்வியெல்லாம் வருமில்ல? வருமா வராதா? தவெக பொதுக்குழு மேடையை நின்றுக்கிட்டு ரெண்டே பேத்துக்கு தான் போட்டி, டிவிக்கே டிஎம்கேன்ற. நேற்று நீ அந்த மேடையில் பேசக்கூடிய நேரத்தில் தூய்மை பணியாளர்கள் கடல்ல இறங்கி போராட்டம் பண்ணாங்கல்ல, தான் உயிர் போனாலும் பரவாயில்ல, என் உரிமையெல்லாம் பறிச்சுட்டாங்க, இதுக்கு மேலே நாங்கள் வாழ்ந்து என்ன பண்ண போகிறோம், சாகரை தவிர எங்களுக்கு வழியில் நின்னாங்களே, நீ ஒரு மக்கள் தலைவனாக இருந்தால் இதை பேசணுமா பேசியிருக்க கூடாதா? இப்போ இதுக்கெல்லாம் வந்து பிரியகுமார் எந்த பதிலுமே சொல்லலை. இதெல்லாம் அவருக்கு தெரியாதான் கடந்து போறாரு. நாம் தமிழர் கட்சி உறவுகள் ஒரு ட்வீட் போடுறாங்க, எடப்பாடி அவருக்கு விபூதி அடித்த விஜய்னு, அதை மட்டும் தூக்கிட்டு வந்து பேசுகிறாங்க. அப்பயுமே விஜய் இப்போ தனியாக நின்னா விஜய் தான் வந்து பயங்கரமான லீடரான், அவர் இருபத்தஞ்சி சதவீதம் வருமா? வாக்கு வங்கி என்னன்னே தெரியாத ஒரு ஆளை தூக்கி பிடிக்கிறீங்க பாரு. அதுக்கப்புறம் பரத் சீமான் அவர்களை சின்ன கருணாநிதினு சொல்கிறாரு. விஜயை பார்த்து எப்படி நீ கிறிஸ்தவன் சொல்லலாம், நீயே கிறிஸ்தவன் தானே, எந்த மாதிரி அரசியல் இதெல்லாம் வந்து கருணாநிதி மூளை, அதனால தான் சீமான் சின்ன கருணாநிதினு சொல்கிறாரு. சரி, எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொன்னார்? அது வந்து திருச்சியில் கிறிஸ்துவ மக்களோடு உரையாடுவோம் நிகழ்வுல கேள்வி கேட்குறாங்க. விஜய் அவர்கள் வந்து கிறிஸ்தவர், அதனால் நாங்கள் வாக்கு செலுத்தலாம்னு இருந்தோம், ஆனால் இந்த கரூருக்கு அப்புறம் நாங்கள் வாக்கு செலுத்தலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறோம் அப்படின்னாரு. அதுக்கு தான் அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொன்னார்னா, சரி நீங்கள் கிறிஸ்தவர்னு நினச்சிங்கன்னா இந்த திமுகக்கு அதிமுகக்கு போகிறதுக்கு பதிலாக சரி எங்கள் தம்பிக்கே போட்டு போங்கப்பா, ஆனால் நீங்கள் தமிழர் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு வாக்கு செலுத்துங்க, நம்ம இந்த ஜாதி மதம் இதெல்லாம் கடந்து தமிழராக நிற்போம் அப்படின்னு சொன்னார். இதை வந்து என்னமோ விஜய் அவர்களை சீமான் அவர்கள் கிறிஸ்தவன் சொல்லிட்டார் கிறிஸ்தவன் சொல்லிட்டார், இதெல்லாம் பிரிவினவாதம் அது இதுன்னு கதை விட்டுட்டு தெரியல. நாங்கள் எந்த இடத்துல விஜய் அவர்களை கிறிஸ்தவன் சொன்னோம்? இன்று வரை நாங்கள் சொன்னோமா? விஜய் தான் தன்னை கிறிஸ்தவனை வெளியே கட்டிக்கிறாரு. அது காட்டிக்கிறது தப்பு இல்லை, அவரவர் மதம் அவரவருக்கு பெரிய பெரியதுதான். ஆனால் இந்த பாஜக மீறி ஒரு மதத்தை தூக்கி பிடிச்சி இன்னொரு மதத்தை வந்து மட்டம் தட்டக்கூடாது, அது தவறு. விஜய் தான் தன்னை வந்து ஒரு கிறிஸ்தவனா அடையாளப்படுத்திக்கிட்டார். இப்ப சமீப காலமா இப்ப நடித்த ஒரு நாலஞ்சு திரைப்படத்துல தன்னை கிறிஸ்தவனா காட்டிக்கிறது. ஏன் அவர் காட்டணும்? சரி, ஒரு கதாபாத்திரத்துக்காக நீங்க வந்து கிறிஸ்தவரா நடிக்கிற தப்பு இல்லை. ஆனா இஸ்லாமிய சகோதரர்களை தீவிரவாதியா காட்டக்கூடிய திரைப்படத்துல, அந்த பீஸ்ட் படத்துல நீ கிறிஸ்தவனா காட்டுற, அப்ப எதை குறிக்குது? நாங்க இந்த இடத்துல உன்னை சொன்னோமா கிறிஸ்தவன்னு? நீ யாரா வேணா இரு, உன்னை நாங்க தூக்கி கொண்டாடணுமே. நீ என்ன ஜாதின்னு தெரியாது, என்ன மதம்னு தெரியாது. ஏன்னா எல்லாரும் ஒன்னா சந்தோஷமா ஒரு படத்தை பார்க்குறோம். அந்த இடத்துல இஸ்லாமியர்களை வந்து நீ தீவிரவாதியை காட்டிட்டு உன்னை கிறிஸ்தவனா காட்டுற. கிறிஸ்தவர்களும் நம்ம சகோதரர்கள் தான், இஸ்லாமியர்களும் நம்ம சகோதரர்கள் தான். ஆனா எப்படி அந்த இடத்துல பிரிவினை வேலை செஞ்ச? இதை எவனாவது கேள்வி கேட்டானா? எவனும் கேள்வி கேட்கல. ஆனா இன்னைக்கு சீமான் அவர்கள் விஜய் வந்து கிறிஸ்தவன் சொல்லிட்டாராம். கேள்வி கேட்டாங்க, அதுக்கு பதில் சொன்னார். நீங்க கிறிஸ்தவனா உன்னை நினைச்சீங்கன்னா சரி தம்பிக்கு ஓட்டு போட்டு போங்கப்பா. ஆனா தமிழரா நினைச்சீங்கன்னா எனக்கு வாக்கு செலுத்துங்க, உங்க மகன் சீமானுக்கு வாக்கு செலுத்துன்னு சொன்னார். இதுல என்ன தப்புக்குது? டே, நீ எவ்வளவு தூரம் முட்டு கொடுத்தாலும் விஜய் வந்து ஒரு செல்லா காசு தான். அந்த ஆள் பத்து காசுக்கு பிரயோஜனம் கிடையாது. இந்த லட்சணத்துல பரத் அவரோட தொகுதியில் நாம் தமிழ் கட்சி டெபாசிட்டே வாங்க விட மாட்டாராம். நாம் தமிழ் கட்சி நான் ஒழிச்சு கட்டுறேன் அப்படிங்கிறாரு. சரி, நீ ஒழிச்சுக்கிட்டு அப்ப திமுக தான் என்னோட எதிர்ப்பு இல்லை, திமுக என்னோட ஒழிப்புன்னா இப்ப நாம் தமிழ் கட்சியில வந்து நின்றுக்கிட்ட, அப்ப எந்த இடத்துல காசு வாங்கியிருக்கிற? உன்னோட கொள்கையிலிருந்து தரமாறுற. ஏன் காசு? சரி, காசு வாங்கிட்ட, நாம் தமிழ் கட்சி ஒழிக்கணும்னு சொல்ற, டெபாசிட் வாங்கக்கூடாதுன்னு சொல்ற. எந்த கட்சி கூட போய் நின்று வேலை செய்வ? ஆ, என்னோட மாமா மச்சான்லாம் கட்சியில் இருக்கிறானுங்க, அவனும் கட்சியில போய் நின்று வேலை செய்வேன், நாம் தமிழரை டெபாசிட் வாங்க விடாம செய்வேன்ற. அப்படியாப்பட்ட ஓகே கட்சி யாருப்பா? எந்த கட்சிப்பா அது? அதை சொல்ல மாட்டேங்கிற. அதாவது ஒருவர்களை இவனுங்க எல்லாருமே மனநலம் ரொம்ப பாதிக்கப்பட்டானுங்க. இப்ப திமுக எதிர்ப்புன்னு போனவனுங்கெல்லாம் திரும்பி அண்ணன் சீமான் அவர்களை வந்து எதிர்க்கணும்னு நின்றுட்டானுங்க. காரணம் காசு. காசுக்காக தன்னையே வாடகை விட்டானுங்க. ஆனா நம்ம விமர்சனம் பண்ணா நாம் தமிழ் கட்சி உறவுகள் நாங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க, குடும்ப பெண்கள்லாம் தவறா பேசுறாங்கன்றானுங்க. எந்த இடத்துலடா நாங்க பேசணும்? டேய், ஏன்டா இவ்வளவு கேவலமா இறங்கி வேலை செய்யறீங்க? வருகிற தேர்தலில் என்டிகேவா டிஎம்கேவா இது ரெண்டு தான் போட்டி. நீ வேணா பாத்துக்கோ. செல்லாத டிக்கெட்டெல்லாம் தூக்கிட்டு வந்துட்டு ஏன்டா கதறீங்க? மீண்டும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.